தற்சமயத்திலே தன்னூறாவது 30வது களத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்ட காளையார்கோவில் IOB பாலா அவரது குழந்தை காளை. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழினை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற இளையாங்குடி இளையராஜா அண்ணன் அவர்களது சார்பாக
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது குழந்தை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி SK கருப்பர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக APM tech உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் ராணி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன், பெத்தாம்பட்டி மண்ணிலே தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற கோபாலகிருஷ்ணன் அவர்களின் தவ புதல்வன் சந்தோஷ் கிருஷ்ணன் வினய் கிருஷ்ணன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட வினோபா காலனி கணேசன் அவரது காலை. அந்த காலையின் எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் காலை துணையோடு SMP நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தயார் நிற்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தர் கூலவாள் நண்பர்களில் முன்னாள் நாயகன் அன்பு மாமா மலைச்சாமி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம் பதிப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் சார்பாக வினோபா காலனி கணேசன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் காலை வாடி வாசல் புகழ் கரண்டு காலை துணையோடு SMP நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்தப்படும் விழா மைதானத்துக்குள் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றிற்கு சிறப்பு பரிசாக காவனூர் வெற்றியரசு அன்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாற்றிற்கு சிறப்பு பரிசாக சத்திரப்பட்டி மண்ணின் மைந்தர் ஒன்றிய கவுன்சிலர் பிரேமானந்தன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தர் தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற அன்பு அப்பா கோபாலகிருஷ்ணன் அவர்களின் தவ புதல்வன் சந்தோஷ் கிருஷ்ணன் வினய் கிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே தன்னுடைய 30வது களத்திலே முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி இளையராஜா சார்பாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
காளையார்கோவில் IOB பாலா அவர்களின் குழந்தை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ரேடியோ செட் கொஞ்சம் பேச கம்மி பண்ணுங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தர் ஆசை அவர்களது தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும்
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா? ஆறறிவு உள்ள 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கூலப்பாண்டி அம்மாசி மகன் தர்மராஜ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் MP அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட வினோபா காலனி கணேசன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட பாசாங்கரை SMP நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கூலப்பாண்டி அம்மாசி மகன் தர்மராஜ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் வாழ்பிடி வரதன் பட்டம் பெற்ற நாயகன் ஆனையூர் மண்ணின் மைந்தன் ஹரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அதற்கு அடுத்தபடியாக 11வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாறி முத்து அவரது மான்குட்டி காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட ஊமச்சிகுல ராஜாமணி சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புது KMA Sivakutti நண்பர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தர் கூலவாள் நண்பர்களின் முன்னாள் நாயகன் மலைச்சாமி தாத்தா அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் எங்களது வர்ணனையை பாராட்டி மதுரை மண்ணின் நவரச நாயகன் மதுரை மாவட்டம் கோலப்பாண்டி அம்மாசி மகன் தர்மராஜ் அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சத்திரப்பட்டி பாலகுருநாதர் வடமஞ்சு விரட்டு மாடுபிடி வீரர் அமரன் ராஜ்குட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சத்திரப்பட்டிய முன்னாள் மாடுபிடி வீரர் பாசத்திற்குரிய அன்பு அப்பு உழுவை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக APM tech உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் ராணி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் எங்களது வர்ணனையை பாராட்டி கூல பாண்டி மண்ணியுடைய மைந்த அம்மாசி மகன் தர்மராஜ் அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் கூலவாள் நண்பர்களின் முன்னாள் நாயகன் அன்பு தாத்தா மலைச்சாமி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாநகர் தெற்கு பெத்தாம்பட்டினுடைய மண்ணின் மைந்தரும் இளைஞரின் எழுச்சி நாயகன் தென்னகத்தின் இளவரசன் கன்னிகளின் காதலன் பாசத்துக்குரிய அன்பு ஐயா முன்னாள் மாடுபிடி வீரர் மலைச்சாமி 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 அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வாவிட மருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டிச்சேரி மண்ணின் மைந்தன் அன்பு உடன்பிறப்பு பிரவீன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா.
சமயத்திலே 30வது களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி இளையராஜா சார்பாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயனை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்றார்
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது குழந்தை காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட உத்தம்பட்டி SK கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க.
உன்னை நெருங்க
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வெற்றி அரசு அம்பலம் காவனூர் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
மேலும் எங்களது வர்ணனையை பாராட்டி மதுரை மாவட்டம் தெற்கு தெரு வடமாடு புகழ் அன்பரசு நினைவுகள் சார்பாக 1 2 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாளனியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் தமிழரசு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
எங்களது வர்ணனையை பாராட்டி மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற தெற்கு தெரு மாவீர அன்பரசு நினைவு குழு வீரர்கள் சார்பாக 1 2 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் கோபாலகிருஷ்ணன் அவர்களது தவ புதல்வன்கள் சந்தோஷ் கிருஷ்ணன் வினய் கிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டிச்சேரி புகழ் பிரவீன் அண்ணன் அவர்களது சார்பாகவும் சதீஷ் அண்ணன் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தன்னுடைய ஒன்றல்ல இரண்டல்ல 30வது களத்திலே முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட இளையான்குடி இளையராஜா சார்பாக
காளையார்கோவில் நகர் IOB பாலா அவர்களின் குழந்தை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட உத்தம்பட்டி SK கருப்பர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவன தலைவர் எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் சார்பாக மதுரை மாவட்ட வினோபா காலனி கணேசன் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திர காளியம்மன் கோவில் காளை வாடி வாசல் புகழ் கரண்டு காளை துணையோடு SMP நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் உள்ள விதாமைதத்துக்கு வந்திருக்க SMP வாங்கப்ப.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களது தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக காவனூர் தீபன் போலீஸ் வெள்ளமரை நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சத்திரப்பட்டி வாழ குருநாதர் வடமஞ்சுவிரட்டு மாடுபிடி வீரர் அமரன் ராஸ் குட்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகரத்திற்கு பெத்தாம்பட்டி சின்னப்பட்டி முத்தாலம்மன் ஜூனியர் பெத்தாம்பட்டி கூலவதி முன்னாள் மாடுபிடி வீரர் இளைஞர் எழுச்சி நாயகன் காளையனின் காதலன் கன்னியின் கதாநாயகன் அன்பு அப்பு மலைச்சாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சத்திரப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் அன்பு அப்பா பிரேமானந்தன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலை என்னுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகா தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணிலே மந்தையம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கூலவால் காலையினுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு
சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது குழந்தை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்க லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி வெளிநாடு வாழ் மக்களுக்காக, உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் PK media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கும் அன்பு அண்ணன் பாரத் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் அண்ணே மைக் செட் என்ன. நேரங்கள் நெருங்கி விட்ட. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவிழி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம ஓக்க அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
அப்போ யாருக்கு பறக்கிறது? இங்க அதெல்லாம் வச்சுக்க கூடாது. மாட்டு மரம் தவ்வக்கூடாது, பறக்க கூடாது. முறையா மாடு பிடிக்கணும். விதிமுறை பின்பற்றுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். சீடர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
எங்க சீட்டில கைதட்டு வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு.
நாளைய வரலாறு. ஒரு காலையா 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா?
வீரத்தை நிலைநாட்டின லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது குழந்தை காளை. அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட உத்தம்பட்டி SK கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் IOB பாலா அவரது குழந்தை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. நல்ல அட்டமல்ல பேஞ்சு ஓஞ்ச மாதிரி. அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. மாட கயிறு போங்க, வாப்பு விரைந்து வாங்க. விடுதலை சிறு.